பிரபஞ்சத்தை வணங்கி எனது அனுபவத்தை இந்த வீடியோ மூலம் பதிவு செய்கிறேன். பேசிய அளவில் ஜோதிடக் கலையில் புரட்சி செய்து கொண்டிருக்கும் அருள் குருநாதர் பொது உடைமை மூர்த்தி ஐயா அவர்களின் பாதம் பணிந்து எனது நன்றியை சமர்ப்பிக்கிறேன். அவருடைய சமகாலத்தில் வாழ்வதை பெருமையாக கருதுகிறேன். எனக்கு வழிகாட்டியாக இருந்த குருஜி ALP astrologer திரு வரத தேசிகன் ஐயா அவர்களுக்கு நன்றி. எனக்கு ALP ஜோதிடம் படிப்பதற்கு காரணமான எனது நண்பர் சேர்மக்கனி அவர்களுக்கு நன்றி. எனது பெயர் ராஜேந்திரன். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சேர்ந்தவன். கடந்த 35 ஆண்டுகளாக சமூக பணியும் கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் ஆற்றுப்படுத்துதல் பணியும் செய்து கொண்டிருக்கிறேன். பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கும் முன் 64 வீடியோக்களையும் 2 முறை படித்தேன். வீடியோ 14லிருந்து 22 வரை உள்ள வீடியோ குருஜி ALP astrologer திருமதி சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அவர்கள் கிரகங்களின் காரகத்துவம் சிறப்பாக கூறியிருந்தார்கள். இரண்டாவதாக வீடியோ 25லிருந்து 36 வரை ராசி கட்டம், அதன் அதிபதிகள் யார், எந்த மனையில் உள்ளார்கள் என்பதையும் ஜோதிடர்களுக்கு உரிய மொழியில் எப்படி கூற வேண்டும் என்பதையும் மிக அழகாக ALP astrologer Guruji Sathyanarayana ஐயா அவர்கள் சிறப்பாக கூறியுள்ளார்கள். வீடியோ 37லிருந்து 48 வரை நட்சத்திர ஆதிபத்திய பொறுப்புகள் பலன் எடுத்தல் என்கிற தலைப்பில் ALP astrologer Guruji திருமதி சாந்தி தேவி ராஜேஷ்குமார் சிறப்பாக பாடம் நடத்தினார். 11, 12வது வீடியோவில் 12 பாவகங்கள் உடல் உறுப்புகளை தொடர்புபடுத்தி 12 தன்மைகளை ஒப்பிட்டு ALP astrologer Guruji Muthu Vijayakumar ஐயா அவர்கள் சிறப்பாக கூறியுள்ளார். கோல்டன் ரூல் 5 விதிகள் பற்றி ALP astrologer Guruji திருமதி உமா வெங்கட் அவர்கள் சிறப்பாக பயிற்சி வகுப்பில் சொல்லிக் கொடுத்தார். ஜாதகரிடம் என்ன மாதிரி கேள்வி இருக்கும், நாம் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதை ALP astrologer Guruji Nithya Shankar அவர்கள் சிறப்பாக எடுத்து கூறினார். ஜாதகம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை அஸ்ட்ராலஜர் குருஜி சாந்தகுமார் ஐயா அவர்கள் விளக்கமாக கூறினார். சாஃப்ட்வேர் பயன்படுத்துவது எப்படி என்பதையும் தெரிந்து கொண்டேன். ஜோதிட கலையில் முதல் அரிச்சுவடு எடுத்து வைக்கும் எனக்கு ஜென்ம லக்கணம், ஜென்ம ராசி, நட்சத்திர புள்ளி, நட்சத்திராதிபதிகள், லக்கணாதிபதிகள், ALP லக்கணம், 12 ராசி கட்டம் அல்லது மனை, வீடு, அதிபதிகள், அவர்களின் காரகத்துவம், மேலும் 9 கிரகங்கள், 9 கிரகங்களுடைய காரகத்துவம், 108 நட்சத்திரங்கள், அவை எப்படி 12 மனையில் ஒவ்வொரு மனையிலும் 9 பாதங்களாக உள்ளது, அதனுடைய அதிபதிகள், அவற்றின் பலன்கள் அனைத்தையும் நன்றாக புரிந்து கொண்டேன் என்பதை மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் பதிவு செய்கிறேன். மேலும் இந்த பயிற்சி வகுப்பு சிறப்பாக நடைபெற பங்கெடுத்த அனைத்து குருமார்கள், அலுவலக ஊழியர்கள், கோச்சஸ், வழிகாட்டிகள் அனைவருக்கும் எனது நன்றியை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.